இது thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு பாகம் இருபத்தி ஆறு. நம்ம மன்னருக்கு முகம் பூராவும் வெட்டுக்காயமாவே இருக்கே, இது எல்லாமே போரில் உண்டான விழுப்புண்களா? மண்ணாங்கட்டி, அவையெல்லாம் செல்ஃப் சேவிங்கால உண்டான வென. சலூன் கடைக்காரரே, சினிமாவுக்கு போலாம் வர்றீங்களா? நான் வரலப்பா, எனக்கு தலை மேல வேலை இருக்கு. ஒரு சின்ன எழுத்து பிழையால என் பொண்ணுக்கு அமைய இருந்த நல்ல சம்பந்தம் கை நழுவி போயிடுச்சு. அடடா, எப்படி? லெட்டர்ல பெண் பார்க்க வரவுன்னு எழுதுறதுக்கு பதிலா பேன் பார்க்க வரவுன்னு எழுதி தொலைச்சிட்டேன்.